அவளின் கருவறை மணத்தை அள்ளி அள்ளி என் வீடெங்கும் தெளித்து சுருண்டு படுத்து தூங்கி போக வேண்டும். ஆகவே கவிஞர் கனிமொழி அவர்கள் இன்றைக்கு வளர்ந்து வரக்கூடிய பெண் கவிஞர்களிலே தனக்கென்று ஒரு இடத்தை தக்க வைத்துக் கொண்டு பெண்களின் தன்னுடைய பிம்பமாக பெண்களின் உணர்வுகளை எடுத்துச் சொல்பவராக முக்கியத்துவம் பெறுகிறார். ஆகவே அவருடைய இந்த கவிதைகளிலே இருந்து பெண்களினுடைய மன உணர்வுகள் மிக நுட்பமாக வெளிப்படுத்தப்பட வேண்டும். அப்பொழுதுதான் எதிர்காலத்தில் பெண்களுக்கு சுதந்திரம் என்பது உண்மையானதாகும் என்பது அவருடைய ஆய்வுக் கட்டுரையின் பொருளாக வெளிப்படுத்தி அமைகிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
கட்டுரையாளர் தலைப்புக்கு செல்லும் முன்னே பெண் விடுதலைக்காக பாடுபட்ட மேலை நாட்டு அறிஞர்களைத்தான் சொன்னார். கட்டுரையாளருக்கு ஒன்றை சொல்ல விரும்புகின்றேன். பெண்கள் டாக்டர்களாகவும் வக்கீல்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் காவல்துறையிலும் சேர்க்க வேண்டும், முடிந்தால் இராணுவத்திலும் சேர்க்க வேண்டும் என்று சொன்ன தந்தை பெரியாரையோ பாவேந்தரையோ அதை செயல்படுத்துகின்ற கலைஞரையோ எடுத்துக்காட்டாக சொல்லியிருந்தால் மிகவும் நலமாக இருக்கும் என்பதை அறிவுரையாக அல்ல, வேண்டுகோளாக தெரிவிக்கிறேன்.
கவிஞர் கனிமொழி அவர்கள் எதிர்பண்பாட்டு தளத்தில் பேசுகிறார் என்கின்ற அந்த வார்த்தை கூட அல்லது மொழி ஆளுமை கூட பெரியாரிடமிருந்து எடுக்கப்பட்டதுதான். ஆகவே நான் அவர்களை மறக்கவில்லை, நேரம் போதாதியின் காரணமாக விட்டுவிட்டேன் என்பதை இந்த அவைக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கு பெண் கவிஞர்கள் தான் தங்களுடைய உள்ளுணர்வுகளை எடுத்துச் சொல்ல முடியும் என்று உங்களுடைய கட்டுரையை சொன்னீர்கள். இந்த உலகத்திற்கு முதல் முதல் பாரதி மாட்டை அடித்து வசக்கி தொழில் மாட்டும் வழக்கத்தை கொண்டு வந்து வெட்டி என்னிடம் காத்த வந்தீர், அதை வெட்டி வித்தேன் என்று கும்மியடி. நல்ல விலை கொண்ட நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்பதுண்டோ, கொல்ல துணி வந்து என்ன எண்ணங்களை கூட்டி வைத்தார், போட்டி விட்டார். கற்பு முறை என்று சொல்லிடுவது ஒரு கட்சிக்கு மட்டும் பொதுமை போப்போ வற்புறுத்தி தன்னை கட்டிக் கொடுக்கும் மயக்கத்தை நினைத்தது என்று பெண்ணுரிமையை போக்குவதற்கு மிக சீரிய முறையிலே போராடினார்கள், கவிதைகள் எழுதினார்கள் என்பதை நினைவு கூறுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இதற்கொரு பெண்ணினுடைய மன உணர்வுகளை ஆண்களால் எடுத்துரைக்க முடியும், ஆனாலும் துல்லியமாக அவர்களை விட சிறப்பாக பெண்களே எடுத்துரைக்க முடியும் என்பது என்னுடைய வாதம்.
என்னுடைய ஒரு கேள்வி, நீங்க கனிமொழியின் கவிதைகளில் உள்மன உணர்வுன்னு சொல்றீங்க. ஆனா நீங்க ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டது கருவறை வாசனை மட்டும்தானா? அவங்க வந்து 3 தொகுப்புகள் எழுதியிருக்காங்க.
3 தொகுப்புகள் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் அதில் பெண்கள் சம்பந்தமான எந்த கவிதைகள் அவர் எழுதியிருக்கிறாரோ அதை மட்டும் நான் ஆய்வுக்கு எடுத்திருக்கிறேன்.
இல்ல, 3 தொகுப்புகள் நீங்க எதுவுமே சொல்லலையே தொகுப்புகளை பத்தி. கருவறை வாசனை மட்டும் தான் நீங்க குறிப்பிடுறீங்க, மற்ற தொகுப்புகளோட பெயர்களே சொல்லலை நீங்க.
கருவறை வாசனை என்கின்ற கவிதை தலைப்பை தான் சொன்னேன், கவிதை நூலை சொல்லவில்லை.
ஆனா 3 தொகுப்புலையும் கவிதைகளை மேற்கோள்
ஆமாங்க,
அம்மா, கனிமொழி அவர்கள் எழுதிய கவிதைகள்ல இருந்து ஒடுக்கப்பட்ட பெண்ணியம், ஒடுக்கப்பட்ட பெண்களை பத்தி நீங்க சொல்லியிருந்தீங்க. பல காலத்துல வந்து போன அகநானூற்றுல வந்து ஆண்களுடைய கற்பு, பெண்களுடைய கற்பு மற்றும் அவர்கள் வந்து இந்த பரத்தையர் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டங்கள் இவையெல்லாம் சொல்லப்பட்ட பிறகு வரலாற்று காலங்களில் வந்து உடன்கட்டை ஏறுதல் அதெல்லாம் தாண்டி ஜான்சி ராணி, மங்கம்மா இவங்கள் போட்ட கொஞ்சம் படிப்பறிவு இல்லாத காலத்துல கூட முன்னேற்றம் வந்தது. அதன் பிறகு போராட்ட காலத்துல பெண்களும் கலந்துருக்காங்க. அதன் பிறகு கூட தற்போது அம்மையார் இந்திரா காந்தி அம்மையார் போன்று கல்பனா சாவ்லா மற்றும் இன்றைய ஜனாதிபதி அவர்கள் உட்பட பெண்ணியம் வளர்ந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ இப்பயும் அந்த பெண்ணியம் வந்து ஒடுக்கப்பட்டிருக்காங்களா? இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா கிரைண்டர், மிக்சி இதெல்லாம் வந்துருச்சு. சொகுசான சில சாதனங்கள்லாம் கூட இது பண்ணிருக்கு இல்லைங்களா? அதை பத்தி
இல்லைங்க, நான் சொன்னது அகதிகள், ஒடுக்கப்பட்டவர்கள், அடக்கப்பட்டவர்களுடைய உணர்வுகள் பாடுபொருளாக ஆகி இருக்குன்னு சொன்னேன். அதாவது இவங்க கனிமொழியினுடைய கவிதைகள்னு நான் சொல்லலைங்க. பொதுவாக இன்றைக்கு புது கவிதைகளில் அவை பாடுபொருளாக ஆகி இருக்கின்றன. அதுல படைப்பாளனே சொல்லுவது ஒரு வகைன்னு சொன்னேன். இப்ப இல்லைங்க, 2006ஆம் ஆண்டு நாங்க வைத்திருந்தோம். அடுத்து வந்த பாடத்திட்டத்தில் இது எடுக்கப்பட்டுட்டோம். நோக்கங்கள் எதுவும் இல்லை. 2006ஆம் ஆண்டு பெரியார் பல்கலைக்கழகத்திலே எங்களுடைய கல்லூரி இருந்தது. அதற்கு பிறகு எங்களுக்கு புது பல்கலைக்கழகம் வந்ததுனால அவர்களுக்கு வேற பாடத்திட்டம் வந்துவிட்டது. இதற்கு எந்த பின்னணியும் கிடையாது.
கட்டுரையாளர்கிட்ட ஒரு கேள்வி. பெண் மன உணர்வுகளை பற்றி பேசியிருக்கீங்க. அதுல வந்து நிறைய முரண்பாடுகள் இருந்தாலுமே கவிஞரை வந்து வரிசைப்படுத்தும் பொழுது எனக்கு 3 கேள்வியை தொடர்ந்து தான் கேட்க முடியுது, ஒரு கேள்வியா கேட்க முடியல. அதாவது ஒன்னாவது, பெண் கவிஞர்களுடைய இடத்துல கனிமொழி எந்த இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறது. அதுல பெண் மொழி என்ற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு கடைசியில கவிதை மொழின்னு ஒரு வார்த்தையை கொண்டு வந்திருக்கீங்க. இந்த கவிதை மொழியையும் பெண் மொழியையும் பொதுமைப்படுத்துறீங்களா, இல்ல கவிதை மொழிங்கிறது வேற பெண் மொழிங்கிறது வேற அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க.
அப்படின்னா இந்த பெண் மொழி கவிஞர் கனிமொழியினுடைய பெண் மொழி எப்படிப்பட்டதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படிங்கறதான் என்னுடைய கேள்வி.
இன்னொரு தடவை சொல்லுங்க.
அதாவது பெண் மொழி கவிதை மொழி என்ற இரண்டு கலை சொற்களை நீங்கள் வந்து இதுல சொல்றீங்க.
ஆமாங்க.
இந்த கவிதை மொழியும் பெண் மொழியும் பொதுமைப்பட்ட ஒரே மொழியை குறிக்கிறதா?
இல்ல இல்ல,
இல்ல. அப்படி என்றால் இந்த பெண் மொழி என்பதற்கு நீங்கள் தரும் விளக்கம் என்ன? கவிஞருடைய பெண் மொழி எப்படிப்பட்டதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது?
மிக சரியான கேள்வி. பெண் மொழி என்பது பெண்ணினுடைய உணர்வுகளை துல்லியமாக வெளிப்படுத்த ஒவ்வொரு கவிஞர்களும் வெளிப்படுத்தக்கூடிய மொழி என்று கொள்ளலாம். கவிதை மொழி என்று வருகிற பொழுது அவர் எண்ணங்களை வெளிப்படுத்துகிற மொழியிலே தனக்கு என்று ஒரு தனி ஆளுமையை அவர் கொள்கிறார். சான்றாக சொல்லாட்சிகள் சொல்றேன். தோல் தேய்ந்து தொலைந்து போகும் வரை கழுவுகிறேன் சபைக்கு சரிப்படாத என் கருப்பு நிறத்தை. அதை சொல்லுகிற விதம் வேறுபடுது இல்லைங்களா?
அதாவது
அது வந்து நான் பெண் மொழி என்று இங்கு கொள்கிறேன்.
இல்ல, நான் இன்னும் கொஞ்சம் அதை விளக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க தாராளமா.
அதாவது பெண் மொழி அப்படிங்கிறது வந்து இந்த மொழியை இன்னைக்கு வந்து பெண் கவிஞர்கள் வந்து ஒரு அரசியலாகவே கையில் எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை முதல்ல நம்ம கவனம் வைக்கணும். கனிமொழியை பொறுத்த வரைக்கும் பொதுமைப்படுத்தப்பட்ட எல்லாருமே பெண் மன உணர்வுகளை பற்றி பேசுறாங்க. ஆண் கவிஞர்களும் பேசுறாங்க, பெண் கவிஞர்களும் பேசுறாங்க. அந்த நிலையிலிருந்து கனிமொழி தன்னை பெண் மன உணர்வுகளை தன்னை அடையாளப்படுத்துகின்ற, பெண்ணை அடையாளப்படுத்துகின்ற மொழியாக அதில் பதிவு செய்திருக்கிறார்களா அப்படிங்கிற கேள்வியில தான் சொல்றேன். ஆண் கவிஞர்கள் மாதிரி வெறும் பெண் மன உணர்வுகளை பதிவு செய்வதாக வைத்திருக்கிறார்கள். மொழியை அவர்கள் அரசியலாக பயன்படுத்தவில்லை என்பது அவர்களுடைய 3 கவிதை தொகுப்பிலிருந்தே சொல்லலாம்.
ஆமா, கட்டாயம்
ஏன்னா அது பெண் மொழியாக இருக்க முடியாது. ஏன்னா அவங்க பெண் மொழியிலன்னு சொல்லும்பொழுது அந்த தாய்மை என்பதை வந்து நாம இப்ப சமூகத்துல எதை அந்த தாய்மைக்கு என்ன விளக்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோமோ, சமூகம் கற்பித்துக் கொண்டிருக்கின்றதோ அதையே தான் அவங்க அப்படியே கையில் எடுத்திருக்கிறாங்க. அது ஆய்வுக்கு சொல்லணும், அது அரசியல் இல்ல, அது அப்படியே தான் கையில் எடுத்திருக்காங்க.
இல்ல.
அப்படின்னு இருக்கும் பொழுது நீங்க எப்படி அதை பெண் மொழின்னு சொல்லலாம்? அதனால அவங்களுக்கு வெறும் என்னை பொறுத்தவரை அதை கவிதை மொழியாகவே அதை வைத்துக் கொள்ளலாம் என்றுதான் நினைக்கிறேன்.
ஓகே, உங்களுடைய ஆலோசனை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது.
அமர்வு தலைவர் அவர்களுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் முனைவர் பே. பகவத்கீதா, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, அழகப்பா அரசு கலைக்கல்லூரி. என்னுடைய தலைப்பு கனிமொழியும் கவிதை மொழியும் என்பது. முன்கட்டுரையின் தொடர்ச்சியாக இந்த கட்டுரையானது கனிமொழியை சார்ந்து அமைகின்றது. சமகால பெண் கவிஞர்களில் கவிஞர் கனிமொழி கவிதைகள் Tamil சமூகத்தின் பார்வைக்கு அந்நியமானதல்ல. நவீன கவிதையின் கருத்தியல்களை உள்வாங்கிக் கொண்டவை. சங்க பாடல்களின் கூறுகளை உள்வாங்கி நவீன கவிதை மொழியில் வெளிப்படுத்துவது கனிமொழி கவிதையின் தனிச்சிறப்பு. மரபின் செழுமையும் நவீனத்துவ பார்வை தரும் விடுதலை உணர்வும் இவரது கவிதைகளில் இசைவாக இணக்கம் கொண்டிருக்கின்றன. இயற்கை இவரது கவிதைகளினூடே தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளும் முறை இக்கவிதையை பிறவற்றிலிருந்து தனித்து காட்டுகிறது என்னும் விமர்சனம் கனிமொழியின் கவிதைகளில் அறிமுகமற்றவர்களுக்கு நுழைமுகமாக அமையும். கனிமொழி கவிதைகள் 3 கவிதை தொகுப்புகளாக வெளிவந்துள்ளன. ஒன்று கருவறை வாசனை.